Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. For good measure அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ். எதுக்குன்னா போதா குறைக்கு அப்படி சொல்லலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணிக்கையில குறைவு இல்லாமல் இருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு இப்படி சொல்லலாம். In addition to something, especially to make sure that there is enough. போதுமான அளவு இருக்கு அப்படின்னு உறுதி செய்யறதுக்கு, யாருக்கும் பத்தாம போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல செய்யறத கூட ஃபார் குட் மெஷர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த உதாரணத்தை பார்த்தா நமக்கு இன்னும் தெளிவா புரிஞ்சு கொள்ள முடியும். To make sure everyone was comfortable, he offered them a cup of tea and then a slice of cake for good measure. யாரும் பசி இல்லாம சௌரியமா இருக்காங்களா, அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு பசி இல்லாம இருக்குமாங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து டீ, ஒருவேளை அந்த டீ பத்தாதோ அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கேக்கையும் பின்னாடி சேர்த்து கொடுக்குறாங்க. இதுதான் கொஞ்சம் முதல்ல டீ கொடுக்குறாங்க, அவங்க கொஞ்சம் பசி இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு. ஒருவேளை அந்த டீ வந்து பத்தாதோ, அவங்களுக்கு வயிற்றுக்கு பத்தாதோ அப்படின்னு நினச்சி கொஞ்சம் கேக்கையும் சேர்த்து கொடுக்குறாங்க. போதா குறைக்கு கொஞ்சம் கேக்கையும் சேர்த்து கொடுக்குறாங்க. இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த ஃபார் குட் மெஷர் அப்படிங்கிறதுனுடைய யூசேஜ்.